ஹலோ, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய சேனலுக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நான் வந்து கத்திரிக்காய் கருவாடு குழம்பு செஞ்சுருக்கிறேன். அது எப்படி அழகாக சுவையாக செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்துக்கலாம். அதில் கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்க சின்ன சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காவும் தள்ளிங்கொட்டியும் நான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். கருவாடு நான் நல்லா தீர அளவுக்கு நல்லா இது பண்ணி வச்சுருக்கிறேன். கழுவி நல்லா வச்சுக்கலாம். தக்காளி வந்து ஒரு மூணு நாலு தக்காளி நான் எடுத்து வந்து கொஞ்சம் நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு ஆட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்திக்கிட்டு நல்லா வதங்கி வரட்டும். கருவாடு வந்து நல்லா தீர அளவுக்கு வறுத்து நல்லா க தண்ணியில் கழுவிட்டு எடுத்துக்கணும். தள்ளிங்கொட்டை வந்து நான் அதுவும் நல்லா வறுத்து வேக வச்சு அதுவும் கத்திரிக்காயும் எடுத்துருக்கிறேன். இது மூணும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் பச்சை வாசம் வராது. அப்படியே என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். மசாலாவெல்லாம் எதுவும் சேர்த்த வேண்டாம், இதுவே போதும். ஏதாவது வேணும்னா மீன் குழம்பு மசாலான்னா லைட்டாக போட்டுக்கலாம். நான் வந்து அது போடல, இது மட்டும் தான் போட்டிருக்கேன். மல்லி, மிளகாத்தூள், மஞ்சள் இது மூணு. பாருங்க, இந்த மாதிரி நல்லா களி செஞ்சுருக்கேன், ராகி களி. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி கெட்டியாக செஞ்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் தண்ணி தேவை, அதனால கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். சுவையான கருவாடு கத்திரிக்காய் குழம்பு ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். நீங்கள் ஒரு டைம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். களி வந்து நான் முன்னாடி கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டேன். களியோடு சேர்த்து தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு கருவாடு குழம்பு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போட்டாச்சு, வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிட்லாம்.